அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி தமிழ் வலை மூலமாக பல பயனுள்ள தகவல்களை நாம் பார்த்து வருகிறோம். அதில் இன்றைக்கி தவக்கல்னா ஆப்பு எப்படி நாம் ரெஜிஸ்டர் பண்ணுறது, அதே போல் அதன் மூலம் COVID-19 டெஸ்ட்டுக்கான அப்பாயின்மெண்ட்டை நாம் எப்படி வாங்குறது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய ஆண்ட்ராய்ட் ஃபோனில் ப்ளே ஸ்டோர் போய் தவக்கல்னா அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி என்ட்ரு கொடுங்க. என்ட்ரு கொடுத்ததும் தவக்கல்னா ஆப் வரும். அதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதும் ஓப்பன் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போங்க. நீங்கள் ஓப்பன் பட்டனை கிளிக் பண்ணதும் தவக்கல்னா ஆப் ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்படி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்டிருப்பாங்க. அது ஆல்ரெடி அக்கௌண்ட் இருக்கிறவங்க அதில் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து உள்ளே போகணும். நீங்கள் புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு கீழே வாங்க. அதில் சைன்அப் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. நீங்கள் சைன்அப் அப்படிங்கிற அந்த பட்டனை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு அடுத்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் மேலே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சிட்டிசன் ரெசிடென்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருப்பாங்க ஒரு காலம். அதுக்கு பக்கத்தில் விசிட்டர்ஸ் ஆர் கல்ஃப் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருப்பாங்க. நீங்கள் சிட்டிசன் ரெசிடென்ட் அதை கிளிக் பண்ணி அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய இக்காமா நம்பர் கேட்டிருப்பாங்க. அதை அந்த காலத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, என்ட்ரு கொடுங்க. அதுக்கு கீழே டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை அதில் கொடுத்து அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் பாலிசி கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் டிக் கொடுத்துட்டு கீழே இருக்கக்கூடிய ரெஜிஸ்டர் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் ரெஜிஸ்டர் பட்டனை கிளிக் பண்ணதும் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு வெரிஃபிகேஷன் கோடு வரும். அந்த கோடை நீங்கள் கொடுத்து நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு கிரியேட் பாஸ்வேர்ட் அப்படின்னு சொல்லி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுடைய பாஸ்வேர்டை நீங்கள் கிரியேட் பண்ணுங்கள். உங்களுடைய பாஸ்வேர்டை பொறுத்த வரைக்கும் 8 கேரக்டருக்கு மேலாக இருக்கணும். கண்டிப்பாக அதில் நம்பர் இருக்கணும். அதே போல் கண்டிப்பாக லோவர் கேஸ் லெட்டர்ஸ் வந்து அதில் இருக்கணும். அதே போல் அப்பர் கேஸ் லெட்டர் வந்து அட்லீஸ்ட் ஒன்றாவது இருக்கணும். அதே போல் வந்து உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து இங்கிலீஷ் லெட்டரில் நீங்கள் வந்து கொடுக்கணும். இவ்வளவு கண்டிஷன்ஸோடு உங்களுடைய பாஸ்வேர்டை நீங்கள் வந்து மேலே நியூ பாஸ்வேர்டு அப்படிங்கிற அந்த காலத்தில் நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணுங்கள். அதே சேம் பாஸ்வேர்டை கீழே இருக்கக்கூடிய கன்ஃபார்ம் நியூ பாஸ்வேர்டு அப்படிங்கிற அந்த கட்டத்தில் சேம் பாஸ்வேர்டை கொடுத்து நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பட்டன் கொடுத்ததும் உங்களுடைய டிவைஸினுடைய லொக்கேஷன் வந்து அது கேட்கும். அதை வந்து நீங்கள் வந்து அலோவ் பண்ணி உங்களுடைய லொக்கேஷனை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய லொக்கேஷனை நீங்கள் செலக்ட் பண்ணதும் கீழே இருக்கக்கூடிய சேவ் பட்டனில் நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் லொக்கேஷனை சேவ் பண்ணிக்கோங்க. நீங்கள் செலக்ட் பண்ணதும் அதுக்கு பிறகு ஒரு காலம் வந்து வரும். அதில் வந்து நீங்கள் அக்ரி கொடுத்துக்குங்க. நீங்கள் அக்ரி கொடுத்ததும் ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் சில கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க. நீங்கள் எல்லா கொஸ்டின்ஸுக்கும் நோ நோ அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆன்சர் பண்ணிக்கோங்க. நீங்கள் எல்லா நோ கொடுத்ததுக்கு பிறகு கீழே இருக்கக்கூடிய சேவ் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சேவ் பண்ணி முடித்ததும் உங்களுக்கான தவக்கல்னா ரெஜிஸ்டர் ஆயிரும். உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து அந்த பேஜில் வந்து முழுவதுமாக உங்களுக்கு காட்டும். அதுபோக கீழே உள்ள நிறைய விஷயங்களும் அதில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அந்த எல்லா விஷயங்களையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம், பார்த்து கொள்ளலாம். அதே போல் டேஷ்போர்டு போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுலேயும் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே உங்களுக்கு பயனுள்ள ஆப்ஷன்களாக இருக்கும். அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ இந்த ஆப் ஓப்பன் பண்ணதுக்கு பிறகு நீங்கள் வந்து எப்படி உங்களுடைய கோவிட்-19 டெஸ்ட்டுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்குறது அப்படின்னு சொல்லி சொன்னால் இதிலே நிறைய காலம் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோவிட்-19 டெஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த காலத்தை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. கோவிட்-19 டெஸ்ட் அப்படிங்கிற காலத்தை நீங்கள் கிளிக் பண்ணதும் உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் book and appointment and view test result for அப்படின்னு சொல்லி கொடுத்து அதுக்கு கீழே உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் வந்து டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய நெக்ஸ்ட் பட்டனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள்.
நீங்கள் நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் புக் எ நியூ அப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு காலம் வரும். அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதும் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணதும் சில கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்பாங்க. அந்த கொஸ்டின்ஸை படித்து நீங்கள் வந்து எல்லா கொஸ்டின்ஸ்லையும் எது எது உங்களுக்கு தேவையானதாக இருக்கிறதோ அதை நீங்கள் வந்து டிக் பண்ணி கொடுத்துக்குங்க. கொஸ்டினை செலக்ட் பண்ணி முடித்ததுக்கு பிறகு கீழே இருக்கக்கூடிய நெக்ஸ்ட் பட்டனை கொடுத்து நீங்கள் உள்ளே போங்க. செலக்ட் டெஸ்ட் சென்டர் அப்படின்னு சொல்லி ஒரு காலம் காட்டும். அதில் உங்களுக்கு தேவையான அந்த ஸ்டேஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி கீழே இருக்கக்கூடிய நெக்ஸ்ட் பட்டனை கொடுங்க. நெக்ஸ்ட் பட்டனை கொடுத்ததும் உங்களுக்கு டெஸ்ட்டு டேட் அண்ட் டைம் அப்படின்னு சொல்லி வரும். அதில் உங்களுக்கான டேட்டையும் டைமையும் நீங்கள் செலக்ட் பண்ணி அதுக்கு பிறகு நெக்ஸ்ட் பட்டனை கொடுங்க. நீங்கள் நெக்ஸ்ட் பட்டனை கொடுத்ததும் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும். நீங்கள் என்ன அப்பாயின்மெண்ட்டு கேட்டீங்க, அதனுடைய டேட்டு, ஸ்டேஷன், அது அவ்வளோ இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு வரும். அதுக்கு பிறகு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கன்ஃபார்ம் அப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு காலம் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணதும் அடுத்து ஒரு காலம் வரும். அதில் are you sure you want to book the appointment அப்படின்னு சொல்லி கேட்கும். அதில் நீங்கள் கன்ஃபார்ம் கொடுத்துக்குங்க. நீங்கள் கிளிக் பண்ணதும் உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் ரெடி ஆயிரும். அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். அந்த அப்பாயின்மெண்ட்டின் மூலமாக நீங்கள் குறிப்பிட்ட நேரத்தில் COVID-19 test சென்டருக்கு சென்று நீங்கள் வந்து உங்களுடைய டெஸ்ட்டை செஞ்சுக்கலாம். இதன் மூலமாக தவக்கல்னா ஆப் மூலம் நீங்கள் COVID-19 டெஸ்ட்டுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட்டை எளிதாக பெற முடியும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவல் மற்றவருக்கும் பயனளிக்க வேண்டும் என்ற விதத்தில் இதை ஷேர் செய்யுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு தகவலோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.